அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அடுத்த பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, பேட்ச் ஃப்ளவர் ரெமடி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பவல் நோசோடில் ரெண்டாவது ரெமடியில் இருக்கோம். அதில் வந்து Morgan Gaertner organs bacillus, synonym வந்து Proteus morganii or S expel Gardner, Morgan Gaertner bacillus. அனிமாலியாவில் வருது வெர்டிபரா, மெமாலியா குரூப்பில் மேமல்ஸ், அதில் வர்ற நோசோட்ஸ். அப்போது அது கீழே வருது. இப்போ மார்கன் கார்ட்னர் அப்படின்னா ரொம்ப இரிட்டபிளாக இருக்கிறது. அப்புறம் வந்து ஒரு கம்பெனி அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப ஃபியராக ஃபியர் ஆரம்பிச்சிடும் ஏதாவது கம்பெனியோடு இருக்கும்போது. அப்போது ஃபிசிக்கல் கன்காமிட்டன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு டைஜஸ்டிவ் லிவர் கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம வந்து ஹோமியோபதி ரெமடி எதோட கம்பேர் பண்ணி பார்க்கலான்னா லைக்கோபோடியம் அதே மாதிரியே லெஃப்ட் சைடட் அஃபினிட்டி இருக்கும். ஹெட்டேக் வந்து அந்த டெம்பிள், அந்த பொட்டுக்குழின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல, வயிறு உப்புசமாக இருக்குது, லிவர் கம்ப்ளைண்ட்ஸு, அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட் கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது, லெஃப்ட் சைடட் ரீனல் ப்ராப்ளம், அப்புறம் எல்லா லெஃப்ட் சைடு வரக்கூடிய கிட்னியில் வரக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டும் அதோடு சேர்ந்து வர்ற கல்லடைப்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த ரெமடி நம்ம லைக்கோபோடியத்தோட ஒன்றா வர்ற மாதிரி இருக்கும். மைண்டு பார்த்தோன்னா எப்போவுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அந்த ஒரு நம்பிக்கையின்மை இருக்கும் அவங்களுக்கு, ஒரு தன்னம்பிக்கையே இல்லாத மாதிரி இருப்பாங்க. அந்த ஹைட்டு அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பயம் இருக்கும், ஒரு பொறுமை இல்லாமல் இருக்குது, சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப ரியாக்ஷன் கொடுக்குறது, அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு பயத்தோடையே இருக்கிறது. ஏதாவது கம்பெனி யாராவது கூட இருந்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துடும். அந்த நெகத்தை வந்து அப்படியே மின்னுக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப இரிட்டபிளாக இருக்குது, ரொம்ப வந்து பொறாமப்படுறது, அந்த கூட்டத்தில் வரக்கூடிய பயம், அப்புறம் நைட்டில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சிருது, அழுதுகிட்டே எந்திரிக்கிறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். வேறு வந்து ஸ்கேல்ப்பு ஃபேஸ்லலாம் என்ன வரும்னா குறிப்பிட்ட இடத்துல மட்டும் முடி கொட்டுற கம்ப்ளைண்ட்டு, தலை வந்து தொட்டாவே வலிக்கிற மாதிரி இருக்கும், முகம் வந்து வீங்கிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அக்கின்னு சொல்லுவோம்ல, அது வந்து லெஃப்ட் சைடு ஆஃப் the ஃபேஸில் வரக்கூடியது. அந்த நரம்பு வலி, முகத்தில் வரக்கூடிய நரம்பு வலி, அதெல்லாமே. ஐஸில் பார்த்திங்கன்னா அந்த அந்த இமைகள் ஃபுல்லாக வீங்கிக்கிறது, அடிக்கடி வந்து அந்த நீர்க்கட்டிகள், அந்த கண் கட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வரக்கூடிய அடிக்கடி இந்த ஸ்டைஸ் வரக்கூடிய தன்மை இருக்கும். அப்புறம் வந்து அந்த நம்ம ஐ வந்து வேலை பார்க்குறதே ஃபுல்லாக வந்து நம்ம வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த ஒளியை வந்து அது உள்ளே புகாத அளவுக்கு அந்தளவுக்கு ஒப்பாசிட்டி இருக்கும். அப்புறம் வந்து அந்த கார்னியாவில் வரக்கூடிய அல்சர், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாமே நம்ம திங்க் பண்ண முடியும். காதில் பார்த்திங்கன்னா காதில் வரக்கூடிய பரு, அடிக்கடி வந்து காது வீங்கிக்கிறது, காதில் வந்து ஏதோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது அந்த மாதிரி. நோஸில் பார்த்தோன்னா அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்கும். அது மாதிரி ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அழுக்காக வந்து ஃபார்ம் ஆகிட்டு அப்படியே மூக்கு ஃபுல்லாக புண்ணாயிடுறது. அது மாதிரி மூக்கில் இருக்கக்கூடிய அந்த பாலிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடைப்புகள் இருக்கிறது, நோஸ் வந்து ரெட் ஆயிடுறது, மூக்குலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கிறது, சைனஸ் இன்ஃபெக்ஷன், அப்புறம் ரத்தம் வர்றது, அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். வாயில் பார்த்தோன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு பேடான ஒரு டேஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிட்டராக இருக்கும். அந்த ஈறுகள் எல்லாமே வீங்கிட்டு வாயிலேருந்து சலம் வரக்கூடிய தன்மை இருக்கும். நாக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று ஊசியை வச்சு குத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த சலைவா, நாக்கு அந்த எல்லாமே நல்லா ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த நாக்கு வந்து கிளியராகவே இருக்காது, எப்பவுமே ஒரு டர்ட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். தொண்டையில் பார்த்தோன்னா எப்பவுமே ஒரு ஆசிடை ஊற்றுன மாதிரி ஒரு எரிச்சல், அடிக்கடி வந்து அந்த டான்சிலைட்டிஸ் வந்து மறுபடி மறுபடி அந்த வீக்கம் வந்துகிட்டே இருக்கிறது. உள்நாக்கு அப்படின்னு அந்த நடுவில் ரெண்டு டான்சிலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அது வந்து ரொம்ப வீக்கமாகவே எப்போதும் இருக்க இருக்கிற தன்மை இருக்கும். பசின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், சால்ட் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாப்பாடு வந்து ஹாட்டாக இருந்தால் தான் விரும்புவாங்க. ஃபேட்டு, எக்கு, மீட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. விருப்பம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அது மூணுமே வந்து அவர்ஷன், பிடிக்காத தன்மையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டொமக் பார்த்தோன்னா எப்போவுமே அவங்களுக்கு வந்து ஒரு வயிறு உப்புசம், அதோடு சேர்ந்து ஒரு செரிமானமின்மை இருக்கும். அதனால வந்து அதனால் வந்து அவங்களுக்கு எப்போதுமே அந்த right and left hypochondrium, epigastrium அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எப்போதுமே வலி இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அந்த குடல் வந்து கீழே இறங்கி இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். பெயின் வந்து நிறையா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் வயிற்றுல எந்த இடத்துல தொட்டாலுமே ரொம்ப வலி இருக்க மாதிரி இருக்கும். கேல் பிளாடர், அதில் வரக்கூடிய கல் பிரச்சனை எல்லாமே தொட்டாவே வந்து கேல் பிளாடர்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். ரைட் சைட் ஷோல்டர் பிளேடு வந்து ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி லெஃப்ட் ஷோல்டர்லேயும் அந்த பிளேட்லேயும் வலி இருக்கும். அப்போ வந்து வயிறு எப்பவுமே ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சாப்பிடாமையே ஒரு ஃபுல்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது ஏப்பம் வரும்போது ரொம்ப நாய்ஸியாக இருக்கும். அதே மாதிரி பேர்ட் ஸ்மெல் இருக்கும் அவங்களுக்கு. சாப்பாடு எடுத்த உடனே ஒரு வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு தன்மை, எஸ்பெஷலி பார்த்தோன்னா நைட்லேயும் ஆஃப்டர்நூன்லேயும் ஸ்வீட்டு, சால்ட் அந்த மாதிரி திங்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃபேட்டி ஃபுட்ஸ், எக்ஸ், மீட் வந்து ஒன்று டிசைர் இருக்கலாம், இல்லாட்டினா அவர்ஷன் இருக்கலாம். பவல்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கான்ஸ்டிபேட்டடாக தான் இருப்பாங்க அவங்களுக்கு. அந்த அந்த பவல் வந்து பவல் மூமெண்ட்ஸே ரொம்ப மெதுவாக தான் இருக்கும் அவங்களுக்கு. பைல்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இச்சிங்காக இருக்கும், ப்ளீடிங் இருக்கும், ஆனல் ஃபிஷர் இருக்கும். எப்போ பார்த்தாலும் மலம் போகிற இடத்துல வந்து ஒரு அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஸ்டூல் போனாலும் போகாட்டியும் வந்து அந்த ஆனஸ் வழியாக அவங்களுக்கு எப்போதுமே வந்து அந்த ரெக்டம் வழியாக எப்போதுமே வந்து ஒரு மியூக்கஸ், ஒரு ஜெல்லு மாதிரி போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. கான்ஸ்டிபேஷன் கட்டாயமாக இருக்குது. ட்ரை ஸ்டூலாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது ஸ்டூலோட போகும்போதே அதோட சேர்ந்து சளியோடு சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு.
ரெக்டம் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். அதில் வந்து அரிப்பு இருந்துகிட்டே இருக்குது, அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. யூரின் பார்த்தோன்னா அடிக்கடி யூரின் போகிறது, இல்லாட்டி வந்து நைட்டில் அவங்களுக்கு அறியாமல் யூரின் போயிடுறது, ரீனல் கோலிக், அந்த அந்த கிட்னி ஃபுல்லாக வீங்கி அதனால் வரக்கூடிய யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே இருக்கும். கிட்னி ஸ்டோன், பிளாடர் பெயின், அது எல்லாமே பார்த்திங்கன்னா அடிக்கடி யூரின் போகக்கூடிய தன்மையோடு இருக்கும். ஒரு நாளைக்கு பல தடவை யூரின் போயிட்டே இருப்பாங்க, நிறைய போவாங்க. அந்த எரிச்சல் இருக்கும். அதோட நைட்டில் வந்து படுக்கும்போது அவங்கள அறியாமல் இன்வாலன்ட்ரி யூரினேஷன் முக்கியமான கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஜெனிட்டாலியான்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப டிஸ்மெனோரியா இருக்கும். மென்சஸ்க்கு முன்னாடி ரொம்ப வந்து இரிட்டபிளாக இருப்பாங்க. அப்புறம் வந்து நிப்பிள்ஸ்லாம் வரக்கூடிய அந்த மரு, அப்புறம் வந்து பெண் உறுப்பில் ஏற்படக்கூடிய அரிப்பு, வெள்ளைப்படுறது வந்து ரொம்ப நிறையா இருக்கும், ப்ரௌன் கலராக இருக்கும், ரொம்ப ஸ்மெல்லாக, ரொம்ப ஸ்மெல் வந்து ரொம்ப கடுமையான ஸ்மெல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த லுக்கோரியா வர அந்த வெள்ளைப்படுற இடம் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஆசிட் மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாக தொடை இடுக்கு எல்லாமே வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த மென்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன், ஒரு கோபம் அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் மென்சஸ் அவங்களுக்கு. திக் ப்ரௌனாக இருக்கும். அது மாதிரி அந்த வெள்ளைப்படுறது வந்து ரொம்ப ஸ்மெல்லியாக இருக்கும் அவங்களுக்கு. செஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த பெக்டோரல் பெயின், நெஞ்சில் வரக்கூடிய வலி, அந்த ஒரு டைட்னஸ்ஸு, அந்த மாதிரி மூச்சு விடும்போது பேசும்போது வரக்கூடிய அந்த ப்ளூரல் லைனிங்கில் வரக்கூடிய பெயின், அது மாதிரி ரிப்ஸுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடத்துல வரக்கூடிய இன்டர்காஸ்டல் நியூராலஜி அந்த பெயின் எல்லாமே, ஆஸ்துமா இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு. அப்படியே மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. காஃப் வந்து நைட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. நடக்கும்போது இல்லை மார்னிங் எந்திரிக்கும் போது, படுக்கும்போது அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் வந்து அந்த ரிப்ஸுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வலி இன்டர்காஸ்டல் நியூராலஜி அதிகமாக இருக்கும். நெஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரிக்ஷன், அதனால் அந்த கன்ஸ்ட்ரிக்ஷன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் ஃபுல்லாக அப்படியே பரவி இருக்கும். அந்த கோல்டு, அந்த செஸ்ட்டை தொட்டு பார்த்தோன்னா ரொம்ப கோல்டாக இருக்க மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஹார்ட் இருக்க ஏரியா வந்து அவங்களுக்கு ரொம்ப டைட், டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது ஹார்ட்டில் உள்ள மசில் எல்லாமே என்லார்ஜ் ஆகிட்டு ந நைட்டில் வந்து அவங்க எந்திரிக்கும் போது அப்படியே ரொம்ப படபடப்பாக இருக்குது. அது மாதிரி அந்த ஏப்பம் வர்றது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த படபடப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாய்வு பிரிகிறதும் அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். லைக்கோபோடியம் மாதிரியே எல்லாமே கொஞ்சம் மூவ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரே இடத்துல உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு அன்ஈசினஸ் அந்த மாதிரி அந்த இடத்துல ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. நைட்டில் வரக்கூடிய அந்த படபடப்பு, அதனால அவங்க எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க நைட்டில் அடிக்கடி. அப்போது இது வந்து அந்த ஏப்பம் வர்றதும் அந்த வாய்வு பிரிகிறதுமே அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். செஸ்ட் வால்லாம் ரொம்ப வந்து ஒரு வலிக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி அந்த பேக்கில் நெக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு வலி இருக்கும்.
கை காலில் அப்படின்னு பார்க்கும்போது right shoulder, right arm, right wrist, right side ஃபுல்லாக இருக்கக்கூடிய டெல்டாய்டு மசில், எல்போ எல்லாமே வந்து ஒரு வலி இருக்கும். நம்ம ஆர்த்ரைட்டிஸ் ரிஸ்ட் ரிஸ்ட்டுமே வந்து ரொம்ப வந்து வலியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பெயின் ஃபிங்கர்ஸ், தம்ப் எல்லாமே அந்த கட்டை விரல் பார்த்திங்கன்னா நல்லா வீக்கமாக இருக்கும். நீ ஜாயிண்ட், ரெண்டு நீ ஜாயிண்ட்லேயுமே வரக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் ரொம்ப ஸ்டிஃப் ஆகிட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த பாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ரைட் ஃபுட்டு வந்து எப்போவுமே லெஃப்ட் ஃபுட்டை விட கொஞ்சம் ஹாட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு காலுமே வந்து நைட்டில் எனக்கு வந்து ரொம்ப சூடாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்கின்ல பார்த்தோன்னா சோரியாசிஸ் அந்த மாதிரி அதில் வர எஸ்பெஷலி ஏரியா பார்த்தோன்னா எல்போஸ், நீஸ், ஆங்கிள்ஸு, லெக்ஸு அந்த மாதிரி அந்த டோ நெயில்ஸ் அதுலலாம் வரக்கூடிய சோரியாசிஸ். அதில் வந்து உள் உள் அந்த தைஸில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சைட்லலாம் வந்து எரப்ஷன் வர மாதிரி இருக்கும். நம்ம புரோமியத்தில் இருக்க மாதிரி மெட்டல்லாம் எங்கெங்கே வந்து கான்டாக்டில் இருக்கோ இந்த மாதிரி எனக்கு வாட்ச் கட்டினா ஒத்துக்காது, காதில் தோடு போட்டால் ஒத்துக்காது, அந்த மாதிரி இவங்களுக்கும் மெட்டல் கான்டாக்ட் இருக்க இடத்துலையுமே வந்து அந்த கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கின் கம்ப்ளைண்ட் வரும். அப்புறம் அக்கின்னு சொல்லக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த பாதத்தில் வரக்கூடிய தன்மை இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து அந்த பஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டு, பிம்பிள்ஸு எல்லாமே வந்து அப்படி கொத்து கொத்தாக வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸ்கின் கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஸ்கேலி வந்து ஸ்கேலியாக இருக்கிறது, ஃபுல்லாக க்ரஸ்ட்டு ஃபார்மேஷன் ஆகிருக்குது, அப்படியே க்ராக் ஆகிருக்குது, அந்த மாதிரி இருக்கும். அர்டிகேரியா, அது மாதிரி வாட்ஸ் மருக்கள் வந்து நிறையா இருக்கிறது. அப்புறம் வந்து நம்ம அக்கின்னு சொல்லக்கூடியது அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும். ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. டக்குன்னு பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து இடிமா அதிகமாக வந்துடும் திடீர்னு, கம்ப்ளைண்ட் என்னன்னே தெரியாமல். அப்புறம் வந்து லெஃப்ட் சைட் ஆஃப் the ஃபேஸில் வந்து அங்கே அக்கி வரக்கூடிய தன்மை இருக்கும். அப்புறம் வந்து பஸ்டுலார் எரப்ஷன்ஸ் எங்கன்னா ஐப்ரோஸ், நீஸ் அந்த மாதிரி எல்லாமே. அந்த ஸ்கின்ல வரக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே நான் சொன்ன மாதிரி க்ரஸ்டியாக அதுலேருந்து தண்ணி வடியக்கூடிய தன்மை இருக்கும். அது மேலே தோலெல்லாம் உறிஞ்சிட்டு அதுக்கு பக்கத்துல எல்லாம் ஃபிஷர்ஸ் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த வாட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா ஹேண்டு, அதாவது அந்த ஹேண்டில் இருக்கக்கூடியது, அதுவும் எப்படி இருக்குன்னா நல்லா பெருசாக இருக்கும், பெருசாக பிக் அண்டு லேசரேட்டட் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் எல்போஸில் வரக்கூடிய எரப்ஷன்ஸ், நீஸில் வரக்கூடியது, சாக்ரல் ரீஜியன், நெயில்ஸு, ஹீல்ஸு எல்லாத்துலேயுமே அந்த எரித்திமேட்டஸ் ஸ்குவாமஸ் எரப்ஷன்ஸ் இந்த மாதிரி வரக்கூடிய தன்மை இருக்குது. அப்புறம் அந்த சோல்ஸில் வரக்கூடிய அக்கி, தலை தலைமுடி அங்கங்கே வந்து பேட்ச் பேட்சாக உதிர்றது, பஞ்சாக உதிர்றது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். அவங்களுக்கு தூக்கம் சுத்தமாகவே இருக்காது. ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். நைட்டில் வந்து திடீர்னு தூங்கி தூக்கத்திலேயே அலறிட்டு எந்திரிக்கிறது அந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. மொடாலிட்டிஸ் பார்த்தோன்னா மூவ்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாய்வு பிரிஞ்சால் இல்லை வந்து ஒரு ஏப்பம் வந்தால் நல்லாயிருக்கும். யாராவது கூட இருந்தாங்கன்னா அந்த கம்பெனி, இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் மென்சஸ்க்கு முன்னாடி, இல்லை நைட்டில், அப்புறம் அந்த நைட்டில் தூங்கும்போது அந்த பெட்டோட ஹீட்டு, அந்த ரைட் சைடு திரும்பி படுக்கிறது, அந்த இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கும். அப்போ என்னென்ன ரெமடியோட நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா Lycopodium, Pulsatilla, Silica, Kali bic, Natrum mur, Nux vomica, sulphur, Sepia, Graphites, Calcarea இந்த ரெமடி கூடலாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இது வந்து பேசிக்காக லெஃப்ட் சைடட் அஃப அஃபினிட்டி இருக்கக்கூடிய ஒரு மெடிசன். லைகோபோடியம் கூட கம்பேர் பண்ணலாம். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து அது பார்ட் ஒனில் நம்ம கொடுத்துருக்கோம், அதை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.